அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கீழக்காட்டுவிளை. கீழக்காட்டுவிளை ஞானோதயா ஸ்கூலுக்கும் பக்கத்தில் தான் ஒரு 8 சென்ட் பூமியை பார்க்க போகிறோம். மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. ரொம்ப low price land தான். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, இது பார்த்தாலே தெரியும். இந்த வீட்டுக்கும் பேக் சைடில் தான் இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. ரெண்டு பிளாட்டு சேல்ஸ் இருக்குது. ஒரு பிளாட்டு கிழக்க பார்த்து இருக்குது, ஒரு பிளாட்டு மேற்க பார்த்து இருக்குது. இதுதான் 8.25 சென்ட் பூமி. இதுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு 5.25 சென்ட் பூமி இருக்குது. பக்கத்துலலாம் வீடுகள் தான். நல்ல லொக்கேஷன், ரொம்ப low price land தான். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு தேவைப்பட்டுனா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.